பஹல்காம் சம்பவத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பாஜகவை விமர்சித்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலளித்து பேசியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள மகாராஷ்டிரா ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணனை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், அனைவருக்கும் நாட்டுப்பற்று வேண்டும் எனவும் தொலைக்காட்சியில் வர வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசக்கூடாது எனவும் விசிக தலைவர் திருமாவளவனை சாடினார்.
சார், காஷ்மீர் தீவிரவாத வந்து திருமாவளவன் உடைய.
அந்த கூட்டம் கூட்டத்துக்கான அர்த்தம் சொல்லிடுவாங்க.
கருத்து சொல்லியிருக்காரு. காஷ்மீர் தீவிரவாத.
அதாவது முதல்ல எல்லாருக்கும் உங்களுக்கும் எனக்கும் நாட்டுப்பற்றுங்கிறது வேணும், தேசப்பற்று தேச உணர்வுங்கிறது வேணும். அதை புரிந்து கொண்டு எல்லா தலைவர்களும் நாட்டின் நன்மை கருதி அது மாதிரி கருத்துக்களை பேசணும். டிவியில் வரணுங்கிறதுக்காக எந்த கருத்துக்களை யாரும் பேசினா இருந்தால் வந்து
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸா இருக்கு,
இன்னைக்கு தெலுங்கானா முதலமைச்சர் பேசியிருக்காரு பார்த்தீங்களா? என்ன சொல்லியிருக்காரு அவர்? பாகிஸ்தான் துண்டாடப்பட வேண்டும், பாரத மோடிக்கு முழு ஆதரவு கொடுப்போம்னு யார் ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு. எந்த கட்சியை சேர்ந்த சொல்லுங்க பார்க்கலாம், எந்த கட்சி?
காங்கிரஸ்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நமது தேச உணர்வுக்காக பாடுகிறார்.
தமிழக அமைச்சரவை மாற்றத்தை தான் வரவேற்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கு பெற்ற விசிக தலைவர் திருமாவளவன் பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழக அமைச்சரவை மாற்றம் முதலமைச்சரின் விருப்புரிமை சார்ந்தது என்றும் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்கும் வகையில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கருத்து தெரிவித்தார்.
தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது முதலமைச்சருடைய விருப்புரிமை மற்றும் அதிகாரத்தோடு தொடர்புடையது. அண்மையில் நீதிமன்றங்கள் சுட்டிக்காட்டிய சில விவகாரங்களை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தையும் மதிக்கக்கூடிய வகையில் முதல்வர் அவர்கள் இந்த மாற்றங்களை செய்திருக்கிறார். அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.